பாசுரம் 14. உங்கள் புழக்கடை. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய்நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெம்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானே பாடேலோர் எம்பாவாய். விளக்கம்: உங்கள் வீட்டின் பின்வாசலிலுள்ள தோட்டத்துத் தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து இதழ்கள் விரிந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. செங்கலைப் பொடி செய்தாற்போன்ற காவி உடையணிந்த அழுக்குப் படியாத வெண்பற்களை உடைய தவசிகள் ஒளிவீச கோவில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காகச் சென்று கொண்டிருக்கின்றனர். நான் வந்து உங்களை எழுப்புவேன் என்று கூறிய நீ இன்னமும் உறங்குகின்றாய். வெட்கமில்லா நாவினையுடையவளே, எழுந்திரு. இன்னுமா தூங்கிக் கொண்டிருக்கின்றாய்? பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனைப் பாட நீ இன்னும் எழாமல் இருக்கின்றாயே, எழுந்து வா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.